வணக்கம். பொள்ளாச்சிக்கு அருகே ஆனைமலையில் அமைந்திருக்கும் அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோவில் வருகிற 12ஆம் தேதி கும்பாபிஷேகம் காண இருக்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு பதிவாக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள், கோவில்கள் பற்றிலாம் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க, சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் மாசாணியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இது ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு ஆறு சங்கமிக்கும் இடத்தில் இந்த கோவில் உள்ளது. இக்கோவிலின் பின்புலமாக ஆனைமலை குன்றின் பசுமையினை நாம் காணலாம். இக்கோயிலின் பிரதான தெய்வமாக மாசாணியம்மன் சந்நிதி உள்ளது. இங்குள்ள மாசாணி அம்மன் சிலை படுத்த வாக்கில் அமைந்துள்ளது. அம்மனின் தலை முதல் பாதம் வரை 15 அடி நீளம் ஆகும். இக்கோவிலின் தல வரலாறு. பண்டைய காலங்களில் ஆனைமலை நன்னூர் என்று அழைக்கப்பட்டது. இப்பகுதியை நன்னன் என்பவர் ஆண்டார். தனக்கு சொந்தமான அடர்த்தியான மாந்தோப்பில் இருந்து பழங்களை பறித்தவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை அவர் அறிவித்திருந்தார். அவரது படை தளபதியின் பெயர் கோசர். கோசருக்கு சயனி என்ற ஒரு பெண் இருந்தாள். சயனி மிகுந்த அழகு உடையவள். எனவே தனது மகளுக்கு வீரமான ஒருவரை திருமணம் செய்ய திட்டமிட்டார். மகிழன் என்பவரை தனது மகளுக்கு மணமகனாக தேர்வு செய்தார். மகிழனுக்கும் சயனிக்கும் திருமணம் நடந்தது. இருவரின் வாழ்க்கையும் சிறப்பாக சென்றது. திருமணம் முடிந்து முதல் மாதத்திலேயே ஜயனி கர்ப்பமானாள். கோசர் தனது மகளின் வளைகாப்பு வைபவத்தை வெகு விமரிசையாக நடத்தினார். பின் 8வது மாதத்தில் தனது மகளை தன் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் மகிழனுக்கு தனது மனைவியை பிரிய மனமில்லை. அதை அறிந்து கொண்ட கோசர் குழந்தை பிறந்த சில மாதங்களில் சயனியை திரும்ப அனுப்பி வைப்பதாக மகிழனுக்கு வாக்களித்தார். சயனிக்கு மாம்பழம் மீது அதிக ஆசை. எனவே கோசர் விதவிதமான மாம்பழங்களை வாங்கி கொடுத்தார். ஒரு நாள் சயனியின் தோழிகள் சயனியை சந்திக்க அவளது வீட்டுக்கு வந்தனர். தோழிகளை பார்த்த சயனிக்கு சிறு வயதில் ஏரியில் குளித்த ஞாபகம் வந்தது. எனவே தோழிகளிடம் ஏரியில் குளிக்க தனக்கு ஆசை என கூறினாள். பெண்ணின் ஆசையை அறிந்த கோசர் பத்திரமாக சென்று வரும்படி சயனி மற்றும் தோழிகளிடம் கூறினார். அப்படி ஏரிக்கரைக்கு சென்று குளித்து கொண்டிருக்கையில் ஒரு மாம்பழம் தண்ணீரில் மிதந்து வந்தது. அதை எடுத்த சயனி அப்படியே சாப்பிட ஆரம்பித்தாள். அது நன்னூர் ராஜா தோட்டத்து மாம்பழம் என்பதை அவள் அறியவில்லை. இதை அறிந்த காவலாளி மன்னனிடம் முறையிட மன்னன் சயனிக்கு மரண தண்டனை வழங்கினான். இதை அறிந்த சயனியின் கணவனான மகிழன் தனது மனைவியை விடுவிக்குமாறு மன்னனிடம் வேண்டினான். மகிழன் தனது மனைவிக்கு பதிலாக எடைக்கு எடை தங்கமும் பல யானைகளையும் பரிசாக தருவதாக கூறியும் மன்னன் அதை ஏற்காமல் சயனிக்கு மரண தண்டனை நிறைவேற்றிவிட்டான். பின்னர் மகிழன் மன்னனை கொன்று தானும் உயிர் துறந்தான்.
இதை அறிந்த கோசர் ஒரு ஈட்டியை தனது மார்பில் குத்தி கொண்டு அவரும் இறந்தார். இது நடந்த சில காலம் ஊரில் மழை இல்லாமல் மக்கள் அவதியுற்றனர். கர்ப்பிணி பெண்ணுக்கு மரண தண்டனை தந்ததால் தான் ஊரில் மழை இல்லாததை உணர்ந்த மக்கள் அந்த பெண்ணிற்கு மண்ணில் சிலை எடுத்து பெண் தெய்வமாக வழிபட ஆரம்பித்தனர். வழிபட ஆரம்பித்தவுடன் மழை பெய்து ஊரின் செழுமை பழைய நிலைக்கு திரும்பியது. அந்த தெய்வமே பின்னர் மாசாணியம்மன் என்று அழைக்கப்பட்டாள். பிள்ளை பேறு இல்லாதவர்கள் மாசாணியம்மனை வேண்டினால் பிள்ளை பேறு சீக்கிரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. இத்திருக்கோவிலானது மயான மண்ணில் அமைந்திருப்பதாலும் மூலவரான அருள்மிகு அம்மனும் மயான மண்ணில் குடிகொண்டு விளங்குவதாலும் மாசாணியம்மன் எனும் பெயர் முதலில் அழைப்பு பெயராக அமைந்து பின்னர் நிலை பெயராகியும் விட்டது. எனினும் இது ஆதிபராசக்தியின் ஒரு வடிவமான அம்மன்தான் என்பது அனைவரும் அறிந்ததே. கொங்கு மண்டலத்தின் காவல் தெய்வமாகவும் நீதி தெய்வமாகவும் இந்த மாசாணியம்மன் திகழ்கிறார்.
வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவில் போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு நிறைய பஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. அந்த பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே நிப்பாட்டுவாங்க. அங்கேயே ஸ்டாப்பிங் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்தோம்னா நம்ம நிறைய கடைகள் ரெண்டு புறமும் இருக்குங்க. நிறைய அம்மனுக்கு சாத்துற புடவைகள், அர்ச்சனை பொருட்கள் அதெல்லாம் வந்து நிறைய எல்லாமே வந்து கிடைக்குங்க அந்த கடைகளில்.
புகழ்பெற்ற இந்த அம்மன் திருக்கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் அடிக்கடி வர்றதுனால ஹோட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகள் கூட நிறைய இருக்குங்க.
இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் வடக்கு பார்த்து இருக்குங்க. கோவிலுக்கு மொத்தம் 4 வாசல் இருக்குது. கருவறையில் கிழக்கு பக்கத்தில் அம்மன் தெற்க தலை வச்சு படுத்திருக்காங்க சுயம்புவா. பேச்சியம்மனுக்கு தனி சன்னதி இருக்குது. கோவிலின் காவல் தெய்வமாக கும்பமுனீஸ்வரர் இருக்காங்க. மேலும் கோவில் வளாகத்திலேயே துர்க்கை, மகிஷாசுரவர்தினி, சப்த மாதாக்கள், விநாயகர், கருப்பராயர், புவனேஸ்வரி, பைரவர் ஆகியோர் இருக்காங்க. தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் அம்மனுடைய திருக்கரங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் போன்றவை காணப்படுதுங்க. கோவிலில் முக்கியமான வேண்டுதல்களாக மிளகாய் அரைத்து வழிபடுறதும், வேண்டிட்டு சீட்டு எழுதி அம்மனுக்கு சாத்துறது. அதாவது நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அதை ஒரு கோரிக்கை மாதிரி மனு மாதிரி அங்கேயே ஃபார்ம் கிடைக்கும். எழுதி அம்மனுக்கிட்ட வேண்டுதல் சாத்திட்டோம்னா அது நடைபெறும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. கோவிலுக்குள்ளேயும் 2 கடைகள் இருக்குங்க. ஒன்று பிரசாத கடையும், இன்னொன்று வந்து பூஜை சாமான் கடை. அதாவது நமக்கு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் அது மாதிரி கயிறு அது மாதிரி எல்லாமே கிடைக்கும்.
மாசாணி அம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும் என்கிற நம்பிக்கை மக்களிடம் காணப்படுகிறது. நீதி தேவதையாக விளங்கும் இந்த மாசாணியம்மன் கோவிலில் நீதிக்கல்னு ஒரு கல் இருக்குங்க. அந்த நீதிக்கல்லை மிளகா அரைச்சி பூசி தனக்கு நீதி கிடைக்கணும்னு வேண்டிட்டா அந்த வேண்டுதல் நியாயமானதாக இருந்துச்சுன்னா தவறு செஞ்சவங்களுக்கு இந்த அம்மன் கண்டிப்பாக தண்டனை தருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குங்க. தீங்கு செய்யும் பகைவர்களை மாசாணி அம்மன் தண்டிக்காமல் இது வரைக்கும் விட்டதில்லைங்க. மேலும் பில்லி சூன்யம், எந்திரம், ஏவல் போன்ற பெரும் பகையில் பாதிக்கப்பட்டவர்களும் பொருட்கள் திருட்டு போனவர்களும் மிளகாய் அரைச்சி நீதிக்கல்ல பூசி தனக்கு நீதி கிடைக்கணும்னு இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. தமிழகத்தில் மட்டுமல்லாமல் கேரளாவில் இருந்தும் இக்கோவிலுக்கு ஏராளமானவங்க வந்து இந்த மிளகாய் நேர்த்திக்கடனை பக்தியோடு நிறைவேற்றுறாங்கங்க. இந்த நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக வெள்ளி, செவ்வாய் மற்றும் அமாவாசை நாட்களில் பெண்கள் கூட்டம் இந்த கோவிலில் அலமோதுங்க.
ஈர உடையுடன் கோவிலை வலம் வந்து வெளிப்புறத்தில் இருக்கும் நீதிக்கல்லில் கார மிளகாயை அரைச்சி பூசுகிறாங்க. மிளகாய் அரைத்து நீதி நிறைவேறிடுச்சுன்னா 90வது நாளில் அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாத்தி அந்த வேண்டுதலை முடிக்கிறாங்க. இக்கோவிலில் மிகச் சிறப்பு பெற்ற விழாவாக பூக்குண்டம் இறங்கும் விழா எனப்படும் தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்வர். அது மாதிரி இந்த கோவிலில் பச்சைய மருந்து வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை இல்லாத பெண்களுக்காக. பெண்கள் இதனை சாப்பிட்டு கருப்பு கயிறு கட்டிக்கொள்ள தீவினைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிறதும் இந்த கோவிலோட நம்பிக்கையாக இருக்குங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசாணியம்மன் கோவிலில் கடைசியாக 2010ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. அது முடிஞ்சு இப்போ 14 வருஷம் ஆனதுனால இப்போ டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடத்த இருக்காங்க. அதுக்காக கோவில் கோபுரங்களுக்கெல்லாம் வர்ணம் பூசும் பணி நிறைவடைந்ததுங்க. அடுத்து மூலஸ்தானம் மற்றும் பரிவார சுவாமிகளுக்கெல்லாம் பாலாலயம் நடந்து அந்த சுவாமிகளோட சக்தியெல்லாம் வந்து விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்கிற அத்திமர பலகையில் சக்தி ஏற்றப்பட்டு வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் அங்கே தாங்க பூஜை. அப்புறம் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மூலஸ்தானம் திறக்கப்பட்டு எப்பயும் போல் பூஜை நடத்தப்படும். எனவே வாய்ப்பு கிடைத்தவங்க அத்தனை பேரும் இந்த வீடியோவையே அழைப்பிதழாக ஏற்றுக்கிட்டு இந்த சிறப்பு வாய்ந்த anaimalai masaniamman கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து அம்மனின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி.